ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சர்வதேச அளவிலான காவல்துறை தகவல்களை ஒருங்கிணைக்க வகை செய்யும் பாரத் போல் இணையதளத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைத்தார். ஹெச் எம் பி வி தொற்று தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை அதிகரிக்குமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. யு ஜி சி நெட் தேர்வு தேதிகளை மாற்றியமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். திபெத்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். பிரிட்டிஷ் ஜூனியர் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனஹத் சிங் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பாரத் போல் இணையதளம் சர்வதேச அளவிலான விசாரணைகளை புதிய சகாப்தத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சர்வதேச அளவிலான காவல்துறை தகவல்களை ஒருங்கிணைக்க வகை செய்யும் பாரத் போல் இணையதளத்தை அவர் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்து பேசினார். சிபிஐ உருவாக்கியுள்ள இந்த இணையதளம் இன்டர்போல் அமைப்பின் வாயிலாக சர்வதேச ஒத்துழைப்பை நாடுவதற்கான அனைத்து வேண்டுகோள்களையும் முறைப்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிபிஐ அமைப்பில் சிறப்பாக பணியாற்றிய முப்பத்தைந்து அதிகாரிகளுக்கான குடியரசுத் தலைவரின் காவலர் பதக்கங்களையும் திரு அமித் ஷா வழங்கினார். ஹெச் எம் பி வி தொற்று தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை அதிகரிக்குமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த தொற்று பரவல் குறித்து அனைத்து மாநில சுகாதாரத்துறை செயலாளர்கள் மற்றும் மருத்துவ வல்லுநர்களுடன் மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் திருமதி புன்யா சலிலா ஸ்ரீவத்சவா காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் பேசிய அவர், ஒருங்கிணைந்த நோய் கண்காணிப்பு திட்ட தரவுகளின்படி நாட்டின் எந்த பகுதியிலும் தொற்று பரவல் வழக்கத்தை விட அதிகமாக இல்லை என்று கூறப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். எனவே மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்று குறிப்பிட்ட அவர், இத்தகைய தொற்று இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டிலேயே கண்டறியப்பட்டதாகவும் கூறினார். அதேவேளையில் இன்ஃபுளுயன்சா போன்ற பாதிப்புகள் மற்றும் கடுமையான மூச்சு திணறல் பாதிப்பு குறித்த கண்காணிப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்குமாறும் மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் கேட்டுக் கொண்டார். குளிர்காலத்தில் மூச்சு திணறல் பாதிப்புகள் அதிகரிக்கும் என்றாலும் எத்தகைய நிலைமையையும் சமாளிக்க நாடு தயாராக இருப்பதாகவும் திருமதி புன்யா சலிலா ஸ்ரீவத்சவா தெரிவித்தார். இதனிடையே சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன், மத்திய அரசின் அறிவுறுத்தலை அடுத்து தமிழகத்தில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் தேதி இன்று அறிவிக்கப்படுகிறது. பிற்பகல் இரண்டு மணிக்கு தில்லி விஞ்ஞான் பவனில் நடைபெறும் செய்தியாளர் சந்திப்பில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தேர்தல் அட்டவணையை வெளியிடவுள்ளார். எழுபது உறுப்பினர்களை கொண்ட தில்லி சட்டப்பேரவையின் பதவிக்காலம் அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முடிவடைய உள்ள நிலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படவுள்ளது.
அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பை விரிவுபடுத்துதல் மற்றும் முறைப்படுத்துதலில் எழும் சவால்கள் குறித்த இரண்டு நாள் சர்வதேச கருத்தரங்கை இந்தியா நடத்தவுள்ளது. இந்த கருத்தரங்கு இம்மாதம் இருபது மற்றும் இருபத்தோராம் தேதிகளில் புதுதில்லியில் உள்ள யசோபூமி சர்வதேச மாநாட்டு அரங்கில் நடைபெறவுள்ளது. மத்திய தொழிலாளர் நலத்துறை, தொழிலாளர் அரசு ஈட்டுறுதி கழகம் மற்றும் சர்வதேச சமூக பாதுகாப்பு அமைப்புடன் இணைந்து இந்த கருத்தரங்கிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள முப்பத்தொரு நாடுகளைச் சேர்ந்த நாற்பது சமூக பாதுகாப்பு அமைப்புகளின் வல்லுநர்கள் பங்கேற்க உள்ளனர். யு ஜி சி நெட் தேர்வு தேதிகளை மாற்றியமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டின் முக்கிய விழாவான பொங்கல் பண்டிகை வரும் பதிமூன்றாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை கொண்டாடப்படவிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பதிமூன்றாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை நடத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ள யு ஜி சி நெட் மற்றும் பிற தேர்வுகளை வேறு நாட்களுக்கு மாற்றியமைக்குமாறு முதலமைச்சர் அக்கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். திபெத்தில் இன்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழந்தனர், அறுபத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். அந்நாட்டின் ஜிகாசே நகரில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி எட்டாக பதிவாகியுள்ளது. நேபாளத்திலும் ஏழு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவிற்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. எனினும் சேத விவரங்கள் குறித்த தகவல் ஏதும் இல்லை. பங்களாதேஷில் நான்கு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதன் தாக்கம் பீகார், மேற்குவங்கம் மற்றும் தில்லியிலும் உணரப்பட்டது. தமிழை செம்மொழியாக அறிவித்த வரலாற்று சாதனையாளர் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். சென்னையில் இன்று நடைபெற்ற மன்மோகன் சிங் E V K S Elangovan நினைவேந்தல் கூட்டத்தில் பேசிய அவர், மன்மோகன் சிங் ஆட்சிக் காலத்தில் தமிழகத்தில் எண்ணற்ற வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதாக தெரிவித்தார்.
நமது நூற்றாண்டு கோரிக்கையான தமிழ் செம்மொழி என்பதை அறிவிச்ச வரலாற்றுக்கு சாதனைக்கு சொந்தக்காரர் தான் மன்மோகன் சிங் அவர்கள். சென்னையில செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம், சேலத்துல புதிய ரயில்வே கோட்டம், தாம்பரத்துல தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம், மூணாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் சாலைகள் நான்கு வழிச்சாலைகளாக மேம்பாடு, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவுல சேலம் உருட்டாலை சர்வதேச தரத்துக்கு உயர்த்தப்பட்டு புதிய குளிர் உருட்டாலை உருவாக்கம், சென்னை துறைமுக மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டம், நெம்மேலியில கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம், சென்னை மாநகர்ல மெட்ரோ ரயில் திட்டம், ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம், தமிழ்நாட்டில் நீண்ட கோரிக்கையாக இருந்த சேது சமுத்திர திட்டம் தொடக்கம், இப்படி எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு வர காரணமாக இருந்தவர் தான் நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள்.
அதேபோன்று எந்த பதவியில் இருந்தாலும் அதில் முத்திரை பதித்தவர் மறைந்த E V K S Elangovan என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காணப்படும் உறைபனி காரணமாக கடும் குளிர் நிலவுகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதத்தில் குளிர்காலம் துவங்கும். இந்த ஆண்டு தொடர் மழை காரணமாக குளிர்காலம் தாமதமாக துவங்கினாலும் காலை மாலை வேளைகளில் கடும் குளிர் நிலவி வருகிறது. இன்று காலை உதகை நகர், தலைக்குந்தா, காந்தல், அவலாஞ்சி ஆகிய பகுதிகளில் உறைபனி பொழிவு அதிகமாக இருந்தது. புல்வெளிகள் மற்றும் வாகனங்கள் மீது வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல உறைபனி படிந்து காணப்பட்டது. உதகை நகரில் குறைந்தபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸும் அவலாஞ்சியில் மைனஸ் ஒரு டிகிரி செல்சியஸும் பதிவாகியுள்ளது. இதனால் கடும் குளிர் நிலவியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வீடுகளுக்குள்ளேயே முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. காலையில் வெயில் வந்த பிறகும் வெகுநேரம் குளிர் நிலவுவதால் பணிக்கு செல்வோர் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
அசாமில் நிலக்கரி சுரங்கத்தில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் ராணுவம் களமிறங்கியுள்ளது. அசாம் மேகாலயா எல்லையொட்டிய டின்கிலோ சுரங்கத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் சிக்கியுள்ளனர். இவர்களை மீட்கும் பணியில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் நேற்று முதல் ஈடுபட்டு வரும் நிலையில் ராணுவம் மற்றும் கடற்படையைச் சேர்ந்த குழுவினரும் இன்று மீட்புப் பணியில் இணைந்துள்ளனர். கடற்படையின் நீர்மூழ்கி வீரர்கள் மற்றும் ராணுவத்தின் பொறியியல் வல்லுநர்கள், மருத்துவ குழுவினரும் ஒருங்கிணைந்து இப்பணியில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கடற்படையின் ஆயுதங்கள் மற்றும் ஏவுகணையை எடுத்துச் செல்லும் எட்டாவது ஏ சி டி சி எம் படகு கடற்படை சேவையில் இணைக்கப்பட்டுள்ளது. மும்பையில் உள்ள கடற்படை கப்பல் கட்டும் தளத்தில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் கமோடர் வினய் வெங்கட்ராம் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்த படகு கடலில் நிறுத்தப்பட்டுள்ள கடற்படை கப்பல்களுக்கு ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சேர்க்கும் பணியை மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் ஜூனியர் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனஹத் சிங் பட்டம் வென்றார். இங்கிலாந்தில் நடைபெற்ற இப்போட்டியின் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான இறுதியாட்டத்தில் அவர் நான்கு பதினொன்று, பதினொன்று ஒன்பது, ஆறு பதினொன்று, பதினொன்று ஐந்து, பதினொன்று மூன்று என்ற செட் கணக்கில் எகிப்தின் மலிகா எல் கராசியை வென்றார். மலேசிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று பத்து என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் ஆம்னிச்சா சுகீதா இணையை வென்றது. பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான ஜூனியர் ஹேண்ட்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. லக்னோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா கசகஸ்தானை முப்பத்தொன்றுக்கு இருபத்தேழு என்ற புள்ளிக்கணக்கில் வென்றது.
போபாலில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆதிராஜ் தாக்கூர், விஷ்ணுவர்தன், கார்த்திக், தேவ் ஜாவியா ஆகியோர் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்வதேச அளவிலான காவல்துறை தகவல்களை ஒருங்கிணைக்க வகை செய்யும் பாரத் போல் இணையதளத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைத்தார். ஹெச் எம் பி வி தொற்று தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை அதிகரிக்குமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. யூ ஜி சி நெட் தேர்வு தேதிகளை மாற்றியமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். திபெத்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். பிரிட்டிஷ் ஜூனியர் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனஹத் சிங் பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.